மாப்பிள்ளை பக்கத்தில் வச்சுக்கிட்டு இன்னொருத்தவங்களோட கதைக்கிறது சரியா? நான் அந்த இதுலேருந்து நான் வரலை. நான் ஒருத்தனுக்கு ஒருத்தி தான் என்ற மாதிரி தான் இருக்கிறோம். ஊர் பெற்றவங்களுக்கு எல்லாம் நான். ஐயையப்பா, இப்படியா பேசுகிறாங்க? என்ன ஒரு கொழுப்பு பாரு. அரசு பக்கத்தில் புருஷனை வச்சுக்கிட்டே வா. ஆ, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து லைவ் போடுவாங்களா? லேடி சொன்னேன். அதுக்கு அப்புறம் சொன்னேன். இதுக்கு அப்புறம் லைவை மறந்துட்டு போறேன். குட் பை சொல்லிட்டு வந்துட்டேன். அதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒன்றும் கஷ்டம் இல்லை. நான் என்ன சொல்றேன், அவங்க பேசுனதுக்கு திருப்பி ரிப்பீட் பண்ணிட்டேல, நீ நல்ல பிள்ளை தானே. அவங்க என்ன வேணா சொல்லிட்டு போறாங்க. நீ வா, நீ பேசாம அந்த லைவ் போகாத, என்னை விட்டுரு, பிடிக்கலன்னு வந்துட்டேல, அவ்வளோதான். போய்க்கிட்டே இருக்கணும். யாருனாலும் உதறி தள்ளிடணும், அவ்வளோதான். சரியா? நீ அதை நினைக்காத. நீங்க நினைக்கிற நாள் இல்லை. அப்படி சொன்னேன். அதுக்கு அப்புறம் சொன்னேன். இதுக்கப்புறம் இந்த லைவு வந்து போறேன், மறந்துட்டு போறேன். ஆ, அது எந்த லைவு? யார் அது? நீ கவலைப்படாத தியா. ஆயிரம் சொல்லுவாங்க, நீ கவலை தியாம்மா. தியா, நீ எந்த லைவ் சொல்ற? யார் அது? அவங்க எதுவும் சொல்லலக்கா, நான் தான் சொன்னேன். நீ இந்த லைவுக்கு அவங்க எதுவும் சொல்லலக்கா, நான் தான் சொன்னேன். ஆனால் எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு அக்கா. அதனால தான் யாரு மேலேயும் பாசம் அன்பு வைக்கக்கூடாது. இப்போ போகல அக்கா, வந்துச்சு அப்போ போனேன். என் லைவ் கட் ஆயிருச்சு அப்பயா? செந்தில் தம்பி லைவ்ல உன்னைய பார்த்தேன். வேற எந்த லைவுக்கு போனேன் சொல்லு. சும்மா சொல்லிட்டு அழைச்சிரு. அக்கா அழைச்சிட்றேன், படிக்க மாட்டேன். சொல்லு. கொஞ்சம் திமிரா பேசுறல. நான் என்ன சொல்றேன், இவங்க லைவுன்னு இல்லை, நீ எந்த லைவ் போனாலும் அதிகமா பேசுறத விட்டுருதியாம்மா. போறே வந்துரு. உனக்கு சொன்னா கோவம் வந்துரும். ரொம்ப நேரம் அதிகமா யார் இதுலயும் இருக்காதடா. அன்னைக்கு ரியோ உன்ட்ட என்ன சொன்னாப்புல, அக்கா லைவ்ல இரு, அதிகமா எங்கேயும் போகாத சொன்னாப்புலையா இல்லையா? அப்படியே போனாலும் போய் லைக்கை போடு, நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா போட்டு வந்துரு. ஆ, பேர சொல்லு. எந்த ஐடின்னு சொல்லு, அக்கா பார்த்துட்டு அழைச்சிட்றேன். சொல்லு. எந்த ஐடின்னு சொல்லு, பார்த்துட்டு அக்கா கட் பண்ணுறேன். கவலைப்படாத தியா. கவலைப்படாத தியா. ம். விடு விடு தியாமா, கவலைப்படாத. அவங்க பேசல, நீங்க நீ அவங்ககிட்ட தான் கேட்ட. விடு விடு விடு. ஒரு மாதிரியா தான் பேசியிருப்பாங்க. அதுக்காக உனக்கு கோவம் வந்துருச்சு, சரியா? அது கரெக்ட் தான். திரும்பி சொல்லுவாங்களா, கிவ் அண்ட் டேக் பாலிசி. நம்ம குடுக்கறத வந்து அவங்க குடுக்கறத நம்ம திருப்பி குடுத்துட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். அப்படியா? அப்ப அப்பனா ஆ. அதுக்கு தான் யாருக்கிட்டயும் அளவா வச்சுக்கிறணும் தியாமா. அளவா வச்சுக்கணும்டா அப்படின்னு. சும்மா சொல்லு சொல்லு, அக்கா அழைச்சிட்றேன். சொல்லு.